இனிய தமிழ் மக்களே, விஜய் போடக்கூடிய மாநாட்டுக்கு இந்த அளவுக்கு இளைஞர் பட்டாளம் வருவதற்கு காரணம் இன்றைய ஆட்சியாளர்களும் இதற்கு முன் ஆட்சி செய்தவர்களும் தான் காரணம். இளைஞர்கள் படித்து வேலை இல்லை. இப்படி வறுமையின் காரணமாக, பாக்கெட்டில் பணம் இல்லாத காரணமாக யாராவது வந்து எதையாவது செய்து நம்மளுடைய வாழ்வை வாழ்வின் தரத்தை உயர்த்துவார்களா என்ற எண்ணத்தில் நடிகர்கள் மீது உள்ள மோகத்தில் அலைந்து திரிந்து ஆர்ப்பாட்டம் செய்து எப்படியாவது ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று இப்படி ஆர்ப்பரித்து வருகிறார்கள். இதற்கு முன்னாடி நிறைய அரசியல்வாதிகள் மாற்றம் வரும் என்று சொல்லி ஏமாற்றத்தை ஏற்படுத்தியதால் இப்போது இளைஞர்கள் விஜய் பின்னாடி ஆர்ப்பரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இதை எப்படி இந்த தமிழக அரசு சமாளிக்க போவது என்று தெரியவில்லை. விமான நிலையத்தில் பல அடுக்கு பாதுகாப்பை மீறி உள்ளே நுழைகிறார்கள். இப்படி வீதிகளில் சாரசாரையாக வருகிறார்கள், சேர்களை உடைக்கிறார்கள், வீடு வீடாக புகுந்து இப்படி அங்கு இங்கும் தாவி செல்கிறார்கள். எதற்கும் கட்டுப்பட மறுக்கிறார்கள் என்றால் பொறுத்து பொறுத்து பார்த்து பொறுமை இழந்து எப்படி நேபாளத்தில் இளைஞர்கள் ஒரு சாதாரண இணையதளத்தை முடக்கியதற்காக இன்று நாட்டையே கொளுத்தி கொண்டு தனக்கு தானே தீங்கிழைத்துக் கொண்டார்களோ, அதுபோல இந்த இளைஞர்கள் கடுமையான வெறுப்பில் இருக்கிறார்கள் இன்றைய ஆட்சியாளர்கள் மத்தியில். சொல்வது பொய், செய்வது பொய், எதுவுமே இல்லை மெய் என்ற தீர்மானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது வேலை கிடைக்குமா, இல்லை இந்த விஜயை பார்ப்பதால் மோட்சணம் ஏது உண்டாகுமா என்ற எண்ணத்தில் இப்படி இளைஞர்கள் பட்டாளம் திரள ஆரம்பித்து விட்டார்கள். இவர்களை இனி கட்டுப்படுத்துவது கஷ்டம். அமைதி பூங்காவான தமிழகத்தை இப்படி சுடுகாடாக ஆக்க வேண்டும், கலவர பூமியாக ஆக்க வேண்டும் என்று சில சிந்தனைவாதிகளுக்கு ஏற்றார் போல இந்த இளைஞர்கள் நடந்து கொள்வதை பார்த்தால் புரிகிறது.
இளைஞர்களே, பொறுமை காத்து இருங்கள். வாய் வார்த்தையால் பேசக்கூடியவர்களெல்லாம் செயலில் காட்ட மாட்டார்கள். தன் சொந்த வாழ்க்கையில் நல்லவனாக வல்லவனாக நடக்கக்கூடியவரும் நல்ல விஷயங்களை போதிக்கக்கூடியவர்கள் தான் இந்த நாட்டை நல்வழிப்படுத்துவார்கள். இந்த நடிகர்கள் மாயவலையில் சிக்கி, இந்த பொய்யான அரசியல் மாயவலையில் சிக்கி உங்கள் வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள், நாட்டை நாசமாக்கி விடாதீர்கள். நிச்சயம் மாற்ற வேண்டும், ஆனால் அது ஏமாற்றமாக இருக்கக்கூடாது. உண்மையான தலைவர்களை தேடுங்கள். அதை விட்டுவிட்டு பொய்யான பொய் வாக்குறுதி கொடுக்கக்கூடிய அரசியல்வாதிகளையும் குற்ற பின்னணி உள்ளவர்களையும் ஆபாசமாக நடிக்கக்கூடியவர்களையும் நீங்கள் நம்பி நம் நாட்டை இழந்து விடாதீர்கள், நம் சுதந்திரத்தை இழந்து விடாதீர்கள், நம் உரிமையை இழந்து விடாதீர்கள். இவர்கள் ஏமாற்றி விடுவார்கள். நான் சொல்வது இப்போது உங்களுக்கு வெறுப்பாக இருந்தாலும் பிறகு புரிந்து கொள்வீர்கள். எத்தனையோ நடிகர் வந்து விட்டார்கள். நாடு வல்லரசாகி விட்டதா? இல்லை நம்முடைய வாழ்வு மலர்ந்து விட்டதா? நீ உழைத்தால்தான் உனக்கு, நீ ஒழுக்கமா இருந்தாதான் உடல் உடலுக்கு நல்லது. நாட்டை நல்வழிப்படுத்த நேர்வழி நடக்கக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். தேர்தல் முறையை மாற்ற வேண்டும். பணம் இருந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அடியாள் பலம், கூலிப்படைகள் இருந்தால்தான் அரசியலில் இருக்க முடியும் என்று ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இதெல்லாம் மாற வேண்டும். அப்போதுதான் மாற்றம் ஏற்படும். இல்லை என்றால் தடுமாற்றமாகி தானும் பாதித்து நாடும் பாதித்து நாம் நேபாள நிலையை அடையக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்பதை சொல்லிக்கொண்டு நாம் சிந்திப்போம், செயல்படுவோம். அன்பான உறவுகளே, செப்டம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் நம்ம டிக்டாக் சேனல் செயல்படாது. ஏன்னு சொன்னால் அரபு நாட்டை விட்டு நம்ம வெளியேறுறோம். அதனால் நம்ம Tamil indian யூடியூப் சேனலை பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். பல உண்மைகளை, அரசியல்வாதிகளுடைய எண்ணங்களை உங்கள் மத்தியில் நான் பகிர இருக்கிறேன்.